விமான சேவை, அது தொடர்பான ஆராய்ச்சி, அதோட டெவலப்மெண்ட், இப்படி பல விஷயங்கள் அமெரிக்காவிலையும் யூரோப்லையும் நடந்தாலும் இந்தியாவில் தான் முதல் முறையாக ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன தெரியுமா? விமானம் மூலம் முதல் அஞ்சல் சேவை தொடங்கியது இந்தியாவில் தான். ஆங்கிலேயர் காலத்துல ஐக்கிய மாகாணங்கள் என்று அழைக்கப்படும் ஒரு பகுதி இருந்துச்சு. அதாவது இப்ப இருக்கிற உத்தரப்பிரதேசமும் உத்தராகண்டும் தான் அப்படி சொல்லுவாங்க. 1911 பிப்ரவரி மாதம் kumbhmela நடந்துச்சு. இதுக்கு சிறப்பு விருந்தினராக வந்தவர் ஆங்கிலேயரான வால்டர் விண்ட்ஹாம். இவர் ஒரு பிரிட்டிஷ் விமான கமாண்டர். பிரிட்டிஷ் மன்னர் பரம்பரைக்கு டிரைவிங் சொல்லி தந்தவர் இவர் தானா. இப்படிப்பட்டவர் தான் இந்தியாவுக்கும் விமானம் மூலம் தபால் சேவையை அறிமுகம் செஞ்சு வச்சாரு. 1911 பிப்ரவரி 18, அதாவது இன்னைக்கு தாங்க, allahabad னு சொல்ற இப்போதைய பிரயாக்ராஜ்ல இருந்து விமானம் மூலம் தபால் சேவை தொடங்குச்சு. kumbhmela வுக்காக வந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த சேவையை அதிசயமா பார்த்தாங்களாம். கடிதங்களை சுமந்து சென்ற இந்த சிறப்பு விமானம் யமுனை நதிக்கரையோர இருக்கிற ஒரு மைதானத்துல இருந்து ஈவினிங் 5:30க்கு நதியை கடந்து 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற நைனி ரயில்வே ஜங்ஷனுக்கு தரையிறங்குச்சான். இந்த விமானத்தை ஹென்ரி பீக்விட்ன்ற 23 வயசு பிரெஞ்சு விமானி ஒருவர் தான் இயக்கினாராம். இந்த முதல் விமான அஞ்சல் சேவையில மொத்தம் 6500 லெட்டர்ஸ் எடுத்துக்கிட்டு போனாங்களாம். அதுல மோதிலால் நேரு இங்கிலாந்துல படிச்ச தன்னோட மகன் ஜவஹர்லால் நேருவுக்கு எழுதிய கடிதமும் போனதா சொல்றாங்க. WhatsApp, Facebook, Twitter, email, Instagram இப்படி ஏகப்பட்ட வசதி கிடைச்சாலும் இந்தியாவுக்கு இன்னும் பெருமை சேர்க்கிறது உலகத்திலேயே முதல் விமான தபால் சேவை இந்தியாவில் தொடங்கியது தான். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை வாவ் தீபிகாவில் தொடர்ந்து பார்க்கலாம்.